Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டே இன் my life தான். யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் சாம்பார் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள், முருங்கைக்காய் சாம்பார் வந்து ஒயிட் ரைஸ் சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சாம்பார், ஒயிட் ரைஸ், அப்புறமா வந்து பால் பாயசம் வந்து செஞ்சுருக்கேன். வேலைக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. ஸோ பன்னெண்டு கிலோ பூ வறுத்துச்சிங்க. ஸோ வந்து நிறைய ஆள் அஞ்சு பேர் வருவாங்க. அவங்களுக்காக தான் சமைச்சிருக்கேன். அவங்களுக்காக சமைச்சிட்டு அடுத்து நம்ம வந்து தோட்டத்துக்கு போகணும். வாங்க, எவ்வளோ பூ வறுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, செடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து டீட்டெயில் ரெசிபி வந்து நாங்கள் எடுக்கலைங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தாளித்து விட்டுட்டேன். பருப்பு சாம்பார் தான். குக்கரில் வந்து விசில் போட்டு அப்புறமா காய் வதக்கி விட்டு தாளித்து விட்டுருக்கேன் பாருங்கள். இது வடகம் போட்டு தாளித்தா நல்லாயிருக்குங்க. ஸோ சூப்பராக இருக்கும் ஒயிட் ரைஸ்க்கு. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டுருக்குது. சைட் பை சைடு வந்து ஒயிட் ரைஸு அப்புறமா வந்து பாயசம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரெண்டும் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம உடனே தோட்டத்துக்கு போகலாம். இன்றைக்கி வந்து பூ வந்து நிறைய வந்துச்சுங்க. ஸோ பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, மணிமணியாக அறுக்கவும் அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஸோ பூ அறுக்கிறது வந்து ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு நாள் நல்லா இருக்காது. ஸோ பூ அறுக்கவும் ஈஸியாகவும் இருக்குங்க. உண்மையாகவே பாப்பா ஒரு நாளைக்கு அறுக்க விட்டுருவா, பூ ஒரு நாளைக்கு பூ கழனிக்கே போக விட மாட்டா. பாருங்கள், பால் பாயசமும் ரெடி ஆகிட்டுருச்சு. ஒரு பவுல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் வேலைக்கு வரவங்களுக்காக தான். ஸோ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கிளம்பி போகலாம். பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பா அப்படியே செடி ரொப்ப ரொப்பாங்க. உண்மையாகவே நான் எதிர்பார்க்கல. பூச்செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு மருந்து மட்டும் கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். ஒன்று வந்து ஜிலேபி புழு வந்து வராமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் வால்பேனு வால்பேனும் ஜிலேபி புழு ரெண்டும் வந்துச்சுனாவே ஃபுல்லாக பூ செடி வந்து டோட்டலாக காலி ஆகிடும். அதனால் ஜிலேபி புழு வந்து முடிஞ்ச வரைக்கும் வராமல் பார்த்துக்கோங்க. அது வந்துச்சு அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். குட்டி குட்டியாக ஆரஞ்சு கலரில் ஒரு பூ இருக்கும், புழு இருக்கும். அந்த புழு வந்துச்சுனாவே டோட்டலாக பூச்செடியே காலி பண்ணிவிடுங்க. ஸோ அது அதை மட்டும் அப்பப்போ செக் பண்ணுங்க. பூவே அப்படி பொசுங்கி போன மாதிரி இருக்கும். பூ கை வச்சு நாங்கள் அறுக்கும் போதே அந்த பொசுங்கி போன மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்புறமா வால்பேன் வால்பேன் வந்து அந்த பூ வந்து சுருக்கம், அந்த இலை சுருக்கம் வந்து வருது, அது பார்த்தாலே வால்பேனுன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வால்பேன் வந்து ஃபோனில் வந்து அந்த டார்ச் லைட்டில் வந்து அந்த செடியான போய் நம்ம தட்டி விட்டோம் அப்படின்னா அந்த ஃபோன் மேலே வந்து அந்த பூச்சி வர்றது தெரியும். ஸோ அப்படி கூட செக் பண்ணலாம். அங்கே பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்து. அந்த டைம் உண்மையிலே இந்த பேட்ச் வந்து ஃபுல்லாக ப்ராப்பராக வால்பேனும் வரல, ஜிலேபி புழுவும் வரல. ஸோ ரெண்டும் வராதனால ஃபுல்லாக அப்படியே பூ வந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறுத்தது வந்து பதினாலு கிலோ அறுத்துச்சுங்க அந்த காலனி. உண்மையாகவே இதுதான் ஃபஸ்ட் டைம் பதினாலு கிலோ வந்தது. ஸோ பூவுமே அவ்வளோ அழகாக மணிமணியாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் அறுக்கும் போது அவ்வளோ ஆசையாகவும் இருந்துச்சு இன்னும் அறுக்கலான்ற அளவுக்கு. வேலைக்கு வந்தவங்களும் சொன்னாங்க, பூ அறுக்கவே ஆசையாக இருக்குது, இன்னும் நிறையா அறுக்கணும் அப்படின்ற மாதிரி. அறுக்க அறுக்க இன்னும் அறுக்கலான்னு தான் ஆசை இருக்குன்ட்டு அந்தளவுக்கு பூ வந்து நல்லா இருந்துச்சு. இது வந்து ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் வந்து என்னென்னா ஜிலேபி புழு வந்து மேக்ஸிமம் வராமல் பார்த்துக்குவாங்க. ஜிலேபி புழு வந்து த்ரில் மருந்து அடிப்பாங்க. அப்புறமா வந்து வால்பெயினுக்கு வந்து சிம்மோடிஸ் மருந்து அடிப்பாங்க. ஸோ ரெண்டு மட்டும் ப்ராப்பராக செக் பண்ணி ப்ராப்பராக மருந்து அடித்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா பூ வந்து நல்லா அரும்பெடுத்து அழகாக பூ வைக்கும். இந்த மாதம் வந்து பில்லுமே பரவாயில்லைங்க, நல்ல பில் வந்திருக்கு. பட் பூ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போயிருக்கு. ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ அந்த மாதிரி. இந்த காலனி மட்டும்தான் பன்னெண்டு கிலோ, பதினாலு கிலோ, பத்து கிலோ, எட்டு கிலோ, ஒன்பது கிலோன்னு சொல்லிட்டு போயிருக்கு. ஸோ இந்த மாதம் பில்லு வந்து எத்தனாம் தேதினா இருபதாம் தேதிக்கு மேலே தான் இந்த மாதத்தோட பில்லு வரும். ஸோ போன மாதம் பில்லு வந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் பில் வந்து வந்திருக்கு. அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன், எவ்வளோ பில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரேட்டை பார்த்தா உண்மையிலேயே நீங்களாம் ஷாக் ஆகிடுவீங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக ரேட் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் பூ வந்து ரொம்ப கம்மியாக வந்துச்சு. ஆனால் வந்து ரேட் மட்டும் பூ அதிகமாக வந்துருந்துச்சு அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க ரேட்டுக்கு வந்து அவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கும். உண்மையாகவே எதிர்பார்க்காத அமௌண்ட்டே வந்திருக்கும். ஸோ.